சோதனைகள் எவ்வளவுதான் நீண்டு கொண்டே போனாலும் முடிவில் என்னுடைய அருளோடு சேர்ந்து நன்மை கிடைக்கும். பொறுமையை பாதுகாப்பவன்தான் வெற்றியை பெறுவான். எந்த அளவிற்கு உன்னுடைய மனம் என் மீது நாட்டமும் பக்தியும் அன்பும் கொண்டிருந்ததோ அந்த அளவிற்கு உன் மனம் இப்பொழுது அன்பு செய்ய தொடங்கிவிட்டது. உன்னுடைய மனம் தெய்வ அருளோடு சேர்ந்து விட்டது. அன்புதான் கடவுள் என்கின்ற ஒன்றை மறவாமல் இனி செயல்பட்டு உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காண்பாய். பாபா எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்றேன், உன் மனதோடு பேசுகின்றேன், பயப்பட வேண்டாம். நீ எந்த நிலைமையில் இருந்தாலும் உன் நிலைமையை தேற்றி நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று. படுகுழியில் நீ இப்பொழுது நின்று கொண்டிருப்பதைப் போல உணர்ந்தாலும் என் கரங்கள் உன்னை காப்பாற்றி மேல் இழுத்து விடும். அதனால் எதையுமே வீழ்ச்சி என்று எண்ணாதே. நான் கொடுக்கக்கூடிய பாடங்கள் கற்பிக்கக்கூடிய பாடங்கள் என்று எண்ணி அதை அழகாக கற்றுக்கொள். மறக்காமல் வாழ்க்கையில் பயன்படுத்தி முன்னேற்றத்தை இனி நீ காண்பாய். மனித வாழ்க்கை எப்பொழுதும் போராட்டங்கள் நிரம்பியதாகத்தானே இருக்கின்றது. வேலைக்காக போராட்டம், குடும்பத்தின் நன்மைக்காக மகிழ்ச்சிக்காக போராட்டம், உடல் நலத்திற்காக போராட்டம், மனதின் அமைதியை பெறுவதற்காக போராட்டம். இப்படி ஒவ்வொரு நிலையும் உன்னை சோர்வடைய செய்திருந்தாலும் இனிமேல் உன்னை அவை வெற்றியின் பாதைக்கு தான் கொண்டு செல்லும். உன்னுடைய மனம் எந்த இலக்கை இப்பொழுது கொண்டு இந்த பதிவை கேட்கின்றதோ அந்த இலக்கு நிச்சயம் நிறைவேறும். சத்தியம், நேர்மை இந்த வழியில் நடந்தால் எந்த தடை வந்தாலும் தானாகவே அது மறைந்தோடிவிடும். சத்தியம் கொண்டவனை எவனாலும் வீழ்த்த முடியாது. நீ எதற்காக காத்திருக்கின்றாயோ அந்த போராட்டத்தின் முடிவு சற்று நேரத்தில் வெற்றியை பெறும். தனிமையில் தவிக்கும் மனம் அன்பின் உறவை மீண்டும் அடையும். நோயால் தவித்தால் ஆரோக்கியத்தை பெறுவாய். துன்பத்தில் தவித்தாய் இப்பொழுது இன்பத்தை பெறப்போகின்றாய். மனக்கவலைகள் எல்லாம் இப்பொழுது அடியோடு மறைந்து உன்னுடைய மனம் மகிழ்ச்சியை பெறும் நேரம். உடல் மனம் இரண்டுமே மிகுந்த வலிமையை பெறும் நேரம். வறுமைகள் எல்லாம் நீங்கி வளமையை பெறும் நேரம் இது. பிரிந்தவர்கள் இணைந்து அன்பு உறவோடு மலர்ந்து உன் வாழ்க்கை புது அத்தியாயத்தை நோக்கி இப்பொழுது நகரும். உன் வாழ்க்கை போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஐந்து உபதேசங்களை சொல்கின்றேன், கேட்டுக்கொள். இந்த போராட்டங்கள் முடிவுக்கு வர வேண்டுமானால் உனக்கு இருக்க வேண்டிய ஐந்து குணங்கள் நம்பிக்கை, பொறுமை, அன்பு, சேவை, சத்தியம். இவற்றின் முடிவு வெற்றியை தான் கொடுக்கும். மனதின் அமைதியையும் ஆரோக்கியத்தையும் வளத்தையும் அன்பி அன்பையும் ஆன்மீகத்தில் முன்னேற்றத்தையும் இந்த வெற்றிக்கான நன்மைகள் அடங்கும். உனக்கான சிறப்பு செய்தி இப்பொழுது உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கை அழகாக நடத்தக்கூடிய அத்தனை நன்மைகளையும் இனிமேல் நீ என்னுடைய மூலமாக பெறுவாய். உன் மனம் சிதறிப்போய் இருப்பதை நான் எத்தனையோ முறை பார்த்திருக்கின்றேன். அந்த சிதறிய மனதை ஒட்டுவதற்காக பல நன்மைகளை நான் உதவிகளாக கொடுக்கவும் செய்தேன். பல நேரங்களில் என் உதவிகளை பெற்று மகிழ்ந்தாய். சில நேரங்களில் அந்த வாய்ப்பை நீ தவறவிட்டாய். தவறவிட்டதன் காரணம் அவநம்பிக்கையாக இருந்தது. வாழ்க்கையின் மீது ஒரு வெறுப்பும் விரக்தியும் இருந்தது. ஆனால் இப்பொழுது என் அருள் வந்த நேரம் உன் வாழ்வில் இருந்த இருள் முழுவதும் விலகியது. அனுபவித்த சோதனைகள் உனக்கு வலிமையின் அடித்தளமாக மாறியது. உன்னுடைய உள்ளம் எவ்வளவு உண்மையானது என்று எனக்கு தெரியும். அந்த உண்மையை நான் பலமுறை பார்த்திருக்கின்றேன். எந்த தீங்கும் நினைக்காத உன்னை விட்டு சிலர் பிரிந்திருக்கின்றார்கள், உன்னை பலவீனப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இனிமேல் நீ வலிமையை பெரும் அளவிற்கு உன் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் வருவார்கள். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும் இனி உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். நல்லது நட.